karuppasamy Sivaganga கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை பகுதி யாரப்பா? சிவகங்கையா? அழகான தில்லை வனம் என் அன்னை அவள் வாழும் இடம். என்னடா செல்லக்குட்டி?
மனுஷாக்கள் ரொம்ப முடியலை சாமி, ஒன்றுமே நடக்கனா முடியலை. அப்படியே நானும் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயாச்சு, ஒன்றுமே முடியல, நடக்கவே முடியலை,
ஏக்கா உட்காருக்கா,
நடக்கவே முடியலை. நீங்கள் தான் காப்பாற்றணும்.
உட்கார். அண்ணா வைத்தியர் அண்ணே, துடைவாழை அப்படின்னு ஒரு நோய் இருக்கு உலகத்துல, தெரியுங்களா உங்களுக்கு? துடைவாழை இடுப்புக்கு கீழ் தொடையிலிருந்து பாதம் வரை வீக்கமும் பழுத்தது போல தோன்றும். அது உன் பொண்டாட்டிக்கு இருக்கு. கால் வா உட்காருடா செல்லக்குட்டி பேல. நீங்கெல்லாம் என் பக்கத்துல இருந்து ஆனந்தம் கொண்டிருக்கேன்னா எத்தனையோ பிறவிகளை செஞ்ச பாக்கியம்டா. உண்மையா இல்லையா? இந்த கலியுகத்துல இப்போ நம்மெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சேவை என்னன்னா, நம்ம உண்மையிலேயே தெய்வீகமா இருக்கணும். தெய்வீகம்னு ஒரு சக்தி இந்த உலகத்துல இருக்கு என்பதற்கு நம்ம puliyarai koil எடுத்துக்காட்டாக இருக்கணும். நம்ம பக்தர்கள் அனைவரும் ஆனந்தமா இருக்கணும். என்கிட்ட வரக்கூடிய பக்தன் யாரும் குடிக்கக்கூடாது, கஞ்சா இழுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. ஏன்னா எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. அதே மாதிரி என் பக்தர்களும் இருக்கணுங்கிற ஒரு வெறி எனக்கு இருக்கு. அதை நீங்க எல்லாரும் நிறைவேற்றணும். யார் உங்களை பார்த்தாலும் நீங்க அந்த அறிவுரையை சொல்லணும். ஒழுக்கத்தின் சிகரமாய் வாழ்ந்து காட்டணும் நம்ம. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். என்னடா
கரெக்ட்.
காப்பாத்திரலாம்னு சொல்லியாச்சு. உன் மனைவிய அந்த வீக்கத்தை கடல் வற்றி போனது போல் அவள் காலை வத்த வைத்து அந்த நரம்புகளுக்கு புதிய பலத்தை கொடுத்து என் கோயிலுக்கு நடக்க வச்சு கூட்டு வரம்ல.
நடக்க வச்சு நான் அன்னதானம் போடுவேன், அன்னதானம் போடுவேன்.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு பாருங்க, இந்த கனியை அறுத்து புழிஞ்சு கொடுத்து மேலெல்லாம் தேய்ச்சி வெந்நீர் வச்சு குளிக்க வை. படிப்படியா வீக்கம் குறைஞ்சிரும். ஒரு நாள் மட்டும் கடினமான வலி இருக்கும், அழுவா, நீ பயந்துடக்கூடாது. இந்தா அந்த நேரத்தில் இந்த கனியாவ உச்சந்தலையில வச்சு என் திருநாமத்தை 9 முறை சொல், வலி நின்றும் தெளிவாகி விடுவாள். கனியை யாவுமாய் பார்க்கலாம். இந்தா ஜெயித்து வா மகனே, வெற்றி அடைவாய். போட்டாவை சாமிட்ட வை அங்க. சரவண கருப்பசாமிக்கு ராஜபாளையம். யாரப்பா ராஜபாளையம்? வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆயிரம் காலம் ஆன பின்னாலும். அருமையான வார்த்தைகளை கவிஞர் எழுதியிருக்கார. பகவானின் படைப்பல்லவா அந்த கவிஞன், உண்மையா இல்லையா? வரலாம் மகனே வா. எங்கடா இருக்கும் பிள்ளை குட்டியெல்லாம்?
அம்மா அவங்க அம்மா.
அவளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய புனிதமான காலம் வந்துருச்சு. இவ்வளவு நாள் நீ கண்ணீர் விட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி நீ ஒன்னா சேர்ந்து பொண்டாட்டி புள்ளியா என்னை வந்து பார்ப்பீங்கடா. இந்த சித்ரா பௌர்ணமியில் உன் சிந்தை குளிர வாக்கு கொடுத்தேன். கால் வந்துட்டு வா. வியாழக்கிழமை அன்று இந்த கனியை கையில வச்சுக்கிட்டு என்னையும் நினைச்சுக்கிட்டு அவளை போய் நீ பார்த்துட்டு வர. புனிதமடைவாய், வெற்றி அடைவாய், என்னை ஆனந்தமாக வந்து பார்ப்பாய். வாழ்க. karuppasamy. ஆமா, யாரே? ராஜபாளையம் எல்லை தன் குடும்பத்தில் கடனும் மன உபாதையும் அடைந்த மகன். யாரு? கால் ஒன்று வரலாம். சின்ன சின்ன முருகையா இங்கார முருகை. உன் பேர் என்ன பெருமா?
குமார்.
உன் வீட்டுக்காரர் பேரு?
பெரிய கருப்பன்.
பெரிய இருப்பேன். என் பேர் முருகப்பெருமான் கோயில் எங்கம்மா இருக்கு?
நெய்யத்தில் இருக்குது.
போயிருக்கீங்களாங்க?
போனதில்லை.
முருகனுக்கு ஒரு வேண்டுதல் அந்த காலத்தில் பாக்கி கிடக்கு, புரியுதா? போட்டு கால் வந்துட்டு வா. யார் அங்கே யாப்ப விட்டுக்கிட்டாடக்கா? கேட்டுப்பா. வீட்டில் யாரெல்லாம் இருக்கிய?
வீட்டுக்காரங்க, நான், பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க. அக்கா கிடையாது, அக்கா வீட்டுக்காரங்க கிடையாது. பிள்ளைங்க ரெண்டு.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அது என்ன முனீஸ்வர சாமி உங்க பக்கத்துல வராரு? உங்க வீட்டு எல்லையில் அவருடைய நடமாட்டம் இருக்கு. இப்போ 2 வருஷமாக உங்களுக்கு தொழிலும் மனதும் வேதனைப்பட்டு கடன்பட்டு கலங்கிக்கிட்டு இருக்கிய. இயற்கைக்கு மீறாக 2 சுமைகளையும் ஏற்று வச்சிருக்கிய. அவைகளெல்லாம் கரை சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பத்திரம் ஒன்று உங்க பக்கத்துல வர வேண்டி இருக்கு. அதை வர வச்சு தந்துட்டோம்னா உன் மனசு குழப்பம் தீந்துரும், உன் கடனும் தீந்துரும். சரிதானே? கால் வந்துட்டோம். கர்மசாமிக்கு இந்தா.
வீட்டுக்காரங்க குடிச்சு காலேஜ் அதிகமாக குடிக்கிறாங்க.
யார் வீட்டுக்காரரு? கண்ணை மூடு, நிப்பாட்டுவேன். அவனை திருத்தி தாரேன்.
இல்லை, பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்கா, வேலை கவர்மெண்ட்.
வெற்றி உண்டு. இந்த வருஷம் கிடைச்சாச்சு, போயிட்டு வா. ஐஸ்வர்யமா இரு, போயிட்டு வா. karuppasamy, அது என்ன? மார்புக்கு கீழ் இடுப்புக்கு மேல் வயிறு சம்பந்தமான பிணி. யாருக்கு? டைம் இதுக்கு மேல இதுக்கு கீழே என்ன வலி உனக்கு? கால் வந்துட்டு வா.
முருகா என்றதும் யாருப்பா அது? பொம்பளை ஆள். அது தெரியுது எனக்கு. உன் வீட்டு பொம்பளையாளா? அப்படி சொல்லிடா விவரம் உள்ளானே. வா. சேவல இருக்கிறது வழக்கம் இருக்காடா? ஆ,
இல்லை, ஒரு கோயிலில் வேண்டுதல் பண்ணேன் சாமி. கோயிலில், ஒரு தொட்டுக்குமா கோயில்.
எந்த கோயிலில்? பின்ன நொல்லங்காரு ஐயா மறந்துட்டாரா? மறந்துட்டீங்களா? இந்த உடல்நிலை சரியில்லாததுக்கு யார்ட்டையும் போய் கேட்டீங்களா?
கேட்டேன் சாமி, ஆனால் அது எனக்கு சரியா விடை கிடைக்கல.
நீங்க நினைக்கிறது மாதிரி மந்திரமும் தந்திரமும் நடக்கலடா. இது கிரகங்களால் இவருடைய உடல் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா வீணா நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டு மந்திர தந்திரமா இருக்கும்னு நீங்க செலவழிச்சா அது உங்களுடைய முட்டாள்தனம்னு அர்த்தம். இது இயற்கையால் தீர வேண்டியது. என் சக்தியால குணமாக்கிடுவேன். கால் வந்துட்டு வா. உண்மை அதானடா? சமயம் என்பா. அதனால குணமாக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஆயிரமே இருந்தாலும் உங்களுக்கு 3 வருஷத்துக்கு முன்னால ஒரு குடும்பத்துக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மன வருத்தமும் போராட்டமும் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல உன்னை எப்படி கீழே தள்ளுதவனு பார், இந்த இடத்துல இருக்க விடாம விரட்டுறனா இல்லையான்னு பார்னு சவால் விட்டுச்சு ஒரு குடும்பம்.
விரட்டியே விட்டாங்க என்னை.
அந்த விரட்டலிலே ஏற்பட்டதுல செய்வனை இருக்கும்னு சந்தேகத்துல நீங்க எல்லாம் போய் மன்றாடுனீங்க. செஞ்சது உண்மை. ஆனா இவளுக்கு பாதிக்கல. அது இவளுக்கு வந்தது கிரகப்படி. ஆனா அவங்க சந்தோஷம் அடைஞ்சுக்கிட்டாங்க, நம்ம செஞ்ச மாதிரி நடந்துருச்சப்பா அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, குணமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? 3 முறை என்னை பார்க்கவா, ஜெயிச்சு தாரேன். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
எனக்கு குழந்தை வரமும் வேணும்.
அந்த விஷயத்துக்கு நான் வந்து பதில் சொல்லலையே, எனக்கு பதில் வரலையே. என்னமெல்லாமோ சொல்லியாச்சு. 3 வருஷத்துக்கு முன்னால நடந்தது சொல்லியாச்சு, விரட்டினது சொல்லியாச்சு, அதை சொல்லியாச்சு. குழந்தைய பத்தி சொல்லலையே karuppasamy, ஏன் சொல்லல? வா வா, கொஞ்சம் பக்கத்துல வா, பக்கத்துல வா. கர்ப்பப்பை எப்படி இருக்கும் தெரியுமா உனக்கு? தெரியாது. இது நம்முடைய மார்பு. அதுலேருந்து அப்படி ஒரு கோடு வந்து அப்படியே வந்து இப்படி வந்து இப்படி இங்கே ஒரு பாதை இப்படி. இந்த பாதையிலிருந்து மார்பை ஒட்டி செல்லக்கூடிய குடல் இருக்கே, அதுல வந்து சரியான இயக்கங்கள் கொஞ்சம் குறைவு.
ஆனா அது கர்ப்பப்பைக்குரிய பாதை தானே தவிர குழந்தை இருக்கக்கூடிய இடத்துக்குரியது அல்ல. அதனால என்ன செய்யும்னா திடீர்னு நெஞ்சை ஏத்திக்கிட்டு ஏப்பமா வரும். உடனே பசிக்காத மாதிரி தோன்றும், வயிறு வீங்கிறத மாதிரி தெரியும், சரியான வேளைகளில் குளிப்பு தோன்றாத குறைபாடுகள் ஏற்படும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இன்னைக்கு தள்ளி போயிடுது, நாளைக்கு தள்ளி போயிடுது, பிள்ளையா இருக்குமோன்னு கற்பனை பண்ணி இருந்த காலங்களும் உண்டு. அதெல்லாம் இல்லைன்னு போயிடுது மகளே. அதனால அதுல இருக்க குறையும் நீக்கி தாரேன், குழந்தை பாக்கியமும் தாரேன். பொம்பளை பிள்ளை பிறப்பா மாரியம்மான்னு பேர் வை. இந்த அப்படி பற்றி பக்கத்துல வா. கருப்பசாமிக்கு
கண்ட சொப்பனமா தெரியுது, அது எனக்கு சரியில்லை.
இன்னும் வராது போ.
சாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, மலைபோல் இருக்கும் karuppasamy க்கு, maligaiparai karuppasamy க்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு.
சகோதரி சகோதரி சகோதரன், இவன் உனக்கு மகன், தம்பி மகன், அண்ணன் மகன். அம்மாய் குறுக்க வராதம்மா, அப்படி குறுக்க வந்தா அந்த குடும்பமே வீணா போச்சு. உண்மைதானே? உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள மாந்திரிகம் சம்பந்தமான தகடுகள் முதல் சுடுகாட்டு சாம்பல் வரை போட்டிருக்கு. இதுல முக்கியமான ஒரு பொம்பளை ஆம்பளையும் செத்துறணுங்கிற ஒரு நிலைமை அதுல இருக்கு. அப்படி அது நடக்கவில்லை என்றால் போராடி சாச்சிட்டு போயிருவோம், என்ன நடந்தாலும் சாதிப்போம்னு சொல்லி ஒரு குரூப்பே காத்திருக்கு. அந்த குரூப் சட்டப்படி போகுமான்னு பார்த்தேன். அதை சமாளிக்கிறதுக்கு பணம் சம்பந்தமான அத்தனை விஷயத்தையும் தெளிவாக வச்சிருக்கு. அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஆபத்து இல்லாமலும் காப்பாத்தி உங்க சொத்துக்களையும் மீட்டி உங்களை சுபிட்சமா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வர்றான். உங்களுடைய மனைக்குள்ள 1.75 ஆண்டுகள் நீங்க வணங்குற தெய்வம் வீட்டுக்குள்ள வராது. அருள் எடுத்தாலும் அறகுறையா நிற்கும். இதற்கு முன்னால அறிகுறிகள் தொடங்கியதெல்லாம் இப்ப நின்று போச்சு. புரியுதா? இவைகளெல்லாம் நிற்கிறதுக்கு காரணம் அந்த செயல்பாடுகள் தான். அவைகளை நீக்கி உங்களுக்கு தெளிவான வழியை காட்டுறேன். இன்னும் 3 முறை என்னை காண வாருங்கள் மக்களை, வெற்றியாகி தாரேன். இந்தாப்பா ஜெயிச்சுக்கலாம். இட பிரச்சனையை தீர்க்கிறேன், ஆபத்து இல்லாமலும் ஆக்குறேன். சொல்லியாச்சு முதல்லயே.
வாரம் வாரம் வரணுமா சார்?
அப்படி கிடையாது, வெற்றி அடைவாய்.
எங்க
தீர்த்தாச்சி. பக்கத்துல வா karuppasamy, வாடா பக்கத்துல. மல்லபுரத்துக்கு போறியா? போகாத, பக்கத்துல வாமா.
இன்ன தள்ளி வாங்க.
வெற்றி அடைவாய். மல்லபுரம், மலப்புரம், மலப்புரம் அதானே பார்த்தேன். மலப்புரம் ஒரு சின்ன எழுத்து வித்தியாசம்டா, வேற ஒன்றும் இல்லையா.
வழி விடுங்க வாங்கினவங்க.
காலில் விழுந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? இந்த வருஷத்துல அதை நடத்தி தரேன். நானே அங்க வந்து இருக்க பூஜையும் பண்ணி தருவேன். என்னை நினைச்சு நீ வணங்கும் போதெல்லாம் உனக்கு எல்லா காரியமும் நடக்கும். இந்தா செல்வத்தை தந்தாச்சுடா, நல்லா இருக்கு. karuppasamy தூத்துக்குடி. இந்த மஞ்சக்கார பிள்ளையுடைய ஜாதகத்தை நல்லா பார்த்துருக்கியாடா? என்ன லக்கணம்டா? கும்ப லக்கணம். லக்கணாதிபதி எங்கடா இருக்கான்? 5ஆம் இடத்துல. கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனத்துல இருக்கான். மிதுனத்துல லக்கணாதிபதி இருந்தா என்ன பிள்ளைடா பிறக்கும்? அது சரராசியா ஸ்திர ராசியாடா? சரராசி. இவ சரராசிக்கு இவளுக்கு கிடைக்கிற கணவன் இவளுக்கு கட்டுப்பட்டிருப்பானா? இவ அவனை அடக்குவாளா? இவ தான் அவனை அடக்குவா. உண்மையா? கால் வந்துட்டுவா. வெற்றிவேல் முருகனுக்கு. மனம் குழம்பாமல் வந்து மாசற்ற நிலையில் உட்காருங்கள். உங்களை படிப்படியா நான் தேடி கொண்டு வந்திருக்கேன். இப்ப வீடு மாறி வச்சிருப்பீங்க நீங்க, சரியா? தேடி கொண்டு வந்தேன், வீடு மாறி வைத்திருக்கிறீர்கள். இப்ப இருக்கிற வீட்டுல உனக்கு தொழிலுக்கு மக்களையும் வர வச்சு மன விருத்தியும் உருவாக்கிறதேன். ஆனா இவ மட்டும் சிந்திக்கா அறிவா. எப்படி சிந்திக்கா? சாமி வரத்தை கொடுத்தாச்சு, துணையா இருக்கும்னு சொல்லிடுது. எங்க அப்பந்தான் தேவையில்லாம உள்ளத்துக்குள்ளேயே குழம்பிக்கிட்டு கிடக்கான் சொன்னியா? அதனால இந்த மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை ஆகிட்டாலே போதும், எல்லாம் நல்லாயிரும். அது விடுதலையாகனா அதுக்கு மருந்தே கிடையாதும்மா அப்படி சொல்லலாம். கால் வந்துட்டுவா.
வா. உன் உள் மனசுக்குள்ள நம்ம மனைவி பக்குவமானவள், கடவுள் நமக்கு கொடுத்ததோ ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், நமக்கு ஏற்பட்ட தீவினைகளை மீள முடியாம நம்ம லாக் ஆயிட்டோம், கிரகங்களும் நமக்கு அப்படித்தான் இருக்கு, அதனால இதுல மீளுவது கஷ்டம் அப்படிங்கிற ஒரு உள் பயம் உன் ஆத்மாவோட ரெக்கார்ட் ஆயிடுது. அந்த ரெக்கார்டை நான் இன்னைக்கு உடைக்க, என் துணையான சக்தியை உனக்கு கொடுக்க, இன்னையிலிருந்து துணிந்து நில், தர்மம் வாழும். கால் ஒன்று வா, கத்தி எடு, இந்தா. மனமே திறந்து கொள், பயத்தை மறந்து கொள், துணிவை பெற்றுக்கொள், நானே தஞ்சம் என்று இருந்து கொள். இந்தா இன்னையிலிருந்து மன அலைகள் மாறும், தைரியம் கிடைச்சிரும். என்ன நினைச்சுக்கிட்டு ஜாதகம் சொல்லுடா, மக்கள் வந்து சேருவான். இந்தா பணத்தை அள்ளித்தாரன், புனிதமாக வாழ், புது வீடு கட்டி வாழ்வாய். அப்படி மகன் செல்வாக்கார் ஓடியா குட்ட நல்லா வா. ஏய் வாயாடி கழுத நல்லா இருக்கும். சரி, okay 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 okay. கை வலிக்கா? சரியாயிரும் போ. என்ன படிக்கிற? வரலாறு. யார் வரலாறு அது? இந்திய வரலாறு. கொஞ்சம் பொறுமையா இருப்பாப்போம், கண்ண மூடு பாப்போம். நீ போக விட மாட்டேன், நீ போ. நலமான செல்வம் தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம் நான் பெற்ற செல்வம் தொட்டால் மணக்கும் ஜவ்வாது. இன்னொரு தரம் கால் வந்துவாங்க. டேங் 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 டேங். ஹாய் பிச்சலி பிச்சலி பிச்சலி. என்ன பேசுறேன்? எனக்கு பொங்கச்சோறு வச்சு இன்னைக்கு புனிதமாக தந்ததுனால உங்கள் மூவருடைய வாழ்வும் புதுமை பெற்று பொலிவாக வாழும். அதே போல நீ நினைப்பது போல உன் தங்கச்சி ரெண்டு பேரையும் உன் பிள்ளையாக நினைக்கிற.
அந்த பாசமும் பற்றும் பெருமையாக நடக்கும். உன்னுடைய கற்பனைக்கு ஒரு விளக்கமும் புனிதமான வாழ்க்கை ஒரு துறக்கமும் கிடைக்கும். இந்த விஷயத்தெல்லாம் கூட இருந்து செய்து இந்த கோவிலை ஒரு பெரிய அரசாட்சியாக நீங்க நடத்தி இந்த உலகம் புகழும்படி நடத்துவீங்க. காரணம் சொல்லலாம். கருப்பசாமிக்கு வரலாம். இந்தா வெற்றி அடைந்து கொள்.
சங்கரி வீட்டுக்காரர் பிடிக்காம இருக்கணும்.
இந்தா புனிதம் அடைந்தோம்.
எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது. உடம்புல எந்த பிரச்சனையும்
எந்த நோயும் இல்லை, அது அத்தனையும் நீங்கியாச்சு, வெற்றி ஆயாச்சு. இந்தா சங்கரி வீட்டுக்காரருடைய மனநிலை இந்த மாதத்திலிருந்து மாறும், ஆபத்து இல்லாமல் நடக்கும்.
சங்கரி வீட்டுக்காரர் மன
இருங்க, எல்லாரும் உட்காருங்க. நாகர்கோவிலிருந்து என் மகளை செம்மையாக்கி புனிதமாக்கி கொடு ஐயான்னு கேட்டு வந்த செல்வ மகள் மூலாதாரத்திலிருந்து ஆத்ம சக்தியை எழுப்பி அந்த ஆத்மசக்தியாகிய சூட்சம சரீரத்தை இவள் உடலுக்குள்ளே நெருக்கி இவளுடைய அறிவையும் இவள் மனதையும் ஆரோக்கியமாக்கி கொடுக்கும்படி எனக்கு கட்டளை ஆயிடுது. அதனால என்னுடைய ஆத்ம சக்தியை இவளுடைய சரீரத்துக்குள் நுழைந்து போய் அடுத்து கொண்டு வந்து நான் நானாக அவள் அவளாக இருக்க வரம் கொடுக்கும்படி கட்டளை ஆகிவிட்டது. அதனால இன்னும் 3 முறை என்னை பார்க்க வந்து 3வது முறையில் அந்த சக்தியை கொடுத்து இவளை வாழ வைக்கிறேன். கால் ஒன்று வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. என்னடா வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு இந்தாம்மா, இன்னையிலிருந்து என்னை நீ தியானம் செய்து கொள், தெளிவாகவும் உயர்வாகவும் இருப்பாய். ஜெயிச்சு தரேன், எல்லாம் நல்லா நடக்கும்.
கோயிலில் விநாயகர், ராஜராஜேஸ்வரி பத்ரகாளிங்க பூஜை போடுறது ஏதாவது நல்லது
பூஜை போடுங்க, கூட வாரேன், பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும், எல்லாம் நல்லா நடக்கும், சந்தோஷமா இருக்கும்.
நான் பண்ணிட்டுருக்கேன்.
சரி. இந்த புதுமையில் நான் தூத்துக்குடிக்கு போயிருந்தேன். தூத்துக்குடியில் நான் ஒரு ரூமில் உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு பக்தன் வந்து என் தலையில் பூவா கொட்டினான் மதியம் 1 மணிக்கு. ஆனால் அவனோ ஒரு கடன்பட்டு நின்ற ஒரு ஏழை.
என் கோயிலுக்கு இங்கே வரும் பொழுது அவன் அங்கேருந்து 10 ரூபா 20 ரூபா கடன் வாங்கிட்டு அவன் பேருந்தில் கேடிசியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த பாஸில் வந்துடுவான். இங்கேருந்து போவதுக்கு என்கிட்ட 300 ரூபா வாங்கிட்டு போவான். அப்படி இருக்கும் பொழுது நான் அங்கே போயிருக்கும் பொழுது எனக்கு அவன் பூவாக கொண்டு வந்து என் தலையில் தட்டினான். நான் தூத்துக்குடியில் நின்றுக்கிட்டு அந்த தலையில் வாங்கும் பொழுது எனக்கு தெரியுது, புளியரையில் என் கோயிலுக்குள்ள என் சாமி தலையில தட்டுதான், நான் அந்த பூவுக்கு மேலே நடந்து போகிற காட்சி எனக்கு தெரியுது. ஆனால் அப்படி தெரிகிற பொழுது நான் அணையா விளக்கு வைத்திருந்தேன். அந்த விளக்கு எண்ணெய் இல்லாமல் கரிந்து கொண்டிருந்தன. அப்பொழுது எங்க வீட்டில் இருந்தது லேண்ட்லைன் போன். அந்த போனுக்கு அடித்தோன்னே என் பிள்ளை மகா வைஷ்ணவி அந்த போனை அட்டன் பண்ணா. சின்ன பிள்ளை. என்னப்பான்னா, கோயிலில் விளக்கு கரிஞ்சுக்கிட்டு போதுமா எண்ணெய் இல்லாம, அதை போய் நீ பார்த்து உடனே சரி செய்யணும். நான் இருக்கிறது தூத்துக்குடி, விளக்கு எரிகிறது புளியரையில், கோயில் இருக்குன்னு சொன்னேன். போய் பார்த்தா அதே மாதிரி தெரிய அணையக்கூடிய லெவலில் இருந்துச்சு. உடனே அந்த எண்ணெயெல்லாம் விட்டு அந்த திரியை தூண்டி விட்டு தீபத்தை ஏற்றினாள். அப்பொழுது அவங்களுக்கு சொன்ன, இருந்து என்னடா தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டேன். என் தலையில போட்ட மலர்களெல்லாம் இறைவன் கருப்பசாமியுடைய தலையில போட்டதாக அர்த்தம். அது அந்த மலர்கள் அங்கே தெரிந்து அங்கே இருக்கிற நிகழ்வை நான் உங்களுக்கு போன் மூலமா சுட்டி காட்டி இருக்கிறேன். அதனால என்னோடு அவன் இருக்கிறான், அவனோடு நான் இருக்கிறேன் என்பதைத்தான் உங்களுக்கு நான் உணர்த்தினேன். இன்னைக்கு நீ என் தலையில நீ ஏழையா இருந்து பூவை போட்டுட்ட, நீ பல கோடிகளை அனுபவித்து வருவாய், அந்த கோடிகள் உனக்கு கிடைக்கும் பொழுது என்னை விட்டு நீ பிரிவாய்ன்னு சொன்னேன். ஆமா, கோடிகளை பெற்றான், 3 கிரேன் வண்டிகளை வாங்கினான், எனக்கே துரோகம் செய்துட்டு வெளியேறினான். ஆனால் நான் சொன்ன வாக்கு தான், ஆகையினால் அவனுக்கு நான் வருத்தப்படவில்லை. இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று தெய்வம் நினைத்து விட்டால் எந்த வழியிலும் கொடுத்துவிடும். இன்று என் தலையில கூட கூடையா பூவை தட்டும்போது என் தம்பி பழனியுடைய கடையை போய் நான் பார்த்தேன். அந்த கடைக்குள்ள அப்படி செல்வமா கொட்டுச்சு என் தலையில போட்ட பூக்கள்லாம். அப்பொழுது இந்த கடை கோடி கோடியான வியாபாரத்தை பெற வேண்டும், என்னுடைய ஆசையை ஆயுள் காலம் என்ன மறுபிறவி எடுத்தாலும் என் கூடவே இருப்பான் என்ற ஆசீர்வாதத்தை வாக்கவும் நான் கருப்பசாமிகிட்ட பெற்றுட்டேன். அதை கொடுக்கிறேன் கருப்பசாமிக்கு.
வாழ்க வாழ்க வாழ்க. என்னாலும் நிறைந்திருக்கும் செல்வம் வற்றாத ஜீவகங்கையாய் பெருகிக் கொண்டே இருக்கும். வாழ்க. வா மகனே வா. ஒரே ஒரு பேங்க பத்தி ஒரு கவலை, அதையெல்லாம் தீர்த்து செம்மையாக்கி இந்தா பல கோடிகள் உன் கையில இருக்க வழிவகுத்திருக்கம்பா. என் ஆசையும் என் அன்பும் பிறவிதோறும் உண்டு மகனே. வாழ்க.